ஓம் ஸ்ரீ குருப்யோ நமகா. ஹரிஹி ஓம். ஜெய் புவனேஸ்வரி. அனைத்து டிவோட்டி நேஷன் நேயர்களுக்கும் உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்கள். செவ்வாய் மற்றும் சுக்கிர பெயர்ச்சி பலன்கள். இந்த sevvai peyarchi சுக்கிர பெயர்ச்சி எதுக்காக இவ்வளோ இம்பார்ட்டன்ஸ் கொடுக்குறோம் அப்படின்னா, ஒரு மனிதன் குடும்பம் நிம்மதியாக இருக்கணும் அப்படின்னு சொன்னால் சுக்கிரன் சாதகமாக இருக்கணும். அந்த சுக்கிரன் பெயர்ச்சி நல்லா இருந்தால் மட்டும்தான் உங்களுக்கு பல நன்மைகள் ஏற்படும். ஏன்னா சுக்கிரன்கிறவர் களத்திரக்காரகன். களத்திரக்காரகன்னா மனைவிக்கு உண்டானவன், கணவனுக்கு உண்டான அந்த அதிதேவதை. அந்த களத்திரக்காரகன் ஒழுங்காக இல்லை அப்படின்னா நீங்கள் வெளியில் எங்கே போனாலும் ஜெயிக்க முடியாது. அதனால தான் குடும்பம் நல்லா இருக்கணும்னு சொல்லுவாங்க. அதே சமயம் செவ்வாய் யார் அப்படின்னு கேட்டால் பூமிக்காரகன், சகோதரக்காரகன், தம்பியுடையவன் படைக்கண்டோ அஞ்சோன்னு சொல்லுவாங்க. அப்பேற்பட்ட ஒரு நல்ல சகோதரன் இருந்துட்டான்னா உலகத்தையே வெல்லக்கூடிய ஆற்றல் இருக்குது. அது சூரபத்மன் வந்து ஒரு எக்ஸாம்பிள். அந்த மாதிரி ஒரு சுக்கிர பயிற்சியும் செவ்வாய் பயிற்சியும் ஏற்படுத்துகின்ற மாற்றத்தை தரக்கூடிய பலன்கள் தான் இது. இந்த சுக்கிர பயிற்சி செவ்வாய் பயிற்சி எப்போ நடக்கிறது சார் இந்த மாதம் அப்படின்னு கேட்டேன்னா, sevvai peyarchi April 23, 2024, 23/4/2024 காலை 7:54 கும்பராசியில் சனியோடு சேர்ந்த செவ்வாய் விலகி கும்பராசியிலிருந்து மீன ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார். அதே சமயம் சுக்கிர பெயர்ச்சி என்னைக்கு நடக்கிறதுன்னு பார்த்தேன்னா இந்த மாதம், அதாவது ஏப்ரல் 24, 24/4/2024, 24/4/2024 அன்னைக்கு விடியற்காலை 4 மணி வாக்கில் சுக்கிரன் மீன ராசியில் உச்சஸ்தானத்திலிருந்து விலகி மேஷ ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார். அங்கே மேஷ ராசியில் இருக்கிற குரு சூரியனோட இணைய போறாரு. இந்த குரு சூரியனோட இணைந்த சுக்கிரன் உங்களுக்கு லாபத்தை தருவாரான்னு கேட்டால் கண்டிப்பாக லாபத்தை தருவார். ஏன்னா சுக்கிரன் வந்து அந்த இடத்துல அஸ்தங்கித பலனை அடையவில்லை. அதாவது சுக்கிரன் வந்து சூரியனுக்கு மிக அருகில் போகவில்லை. அதனால் சுக்கிரன் கெட்டு போகலை. அதனால் உங்களுக்கு நன்மையை ஏற்படுத்துவார். ஆனால் சுக்கிரன் சனி பார்வையில் வரும்பொழுது சில மாற்றங்களை, எதிர்மறை மாற்றங்களை தருவார். அது என்ன பலன்கள் சுக்கிரன் கொடுக்க போறாரு, என்ன பலன்கள் செவ்வாய் கொடுக்க போறாரு, இந்த செவ்வாயினாலும் சுக்கிரனினாலும் யாருக்கெல்லாம் பாதிப்புகள் குறைந்து வளமான வாழ்க்கை அமையும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிறதுக்காக தான் இந்த சுக்கிரன் மற்றும் செவ்வாய் பயிற்சி பலன்கள். இந்த சுக்கிரன் மற்றும் செவ்வாய் பயிற்சி பலன்கள் உங்கள் ராசிக்கு என்ன பலாபலன்களை தரப்போகின்றது என இப்பொழுது பார்ப்போம். கடகராசி. கடகராசியில் பிறந்தவர்களுக்கு ராஜயோகம் தரக்கூடிய மாதம். என்ன சார் எப்போவுமே நல்லதே சொல்ல மாட்டீங்க, இப்போ ஏதோ சொல்கிறீங்களே சார்னா? ஆமாங்க, கடகராசிக்கு யோகாதிபதி கிரகங்கள்னு சொல்லக்கூடிய இரண்டு கிரகங்கள், ஒன்று செவ்வாய், மற்றொன்று குரு. இந்த இரண்டு பேருமே சனி பாதிப்பிலிருந்து விலகக்கூடிய மாதம் இது. சனி பாதிப்பிலிருந்துன்னா சனி கூட சேர்ந்த செவ்வாய் ஏப்ரல் 23ஆம் தேதி அன்னைக்கு உங்களுடைய பாக்கியஸ்தானத்துக்கு போகிறாரு. அந்த பாக்கியாதிபதினு சொல்லக்கூடிய குரு மே 1ஆம் தேதி அன்னைக்கு சனி பார்வையிலிருந்து விலகி உங்கள் லாபஸ்தானத்துக்கு வராரு. செல்வாக்கு அதிகரிக்கும், காரிய வெற்றி ஏற்படும், வழக்குகளில் வெற்றி ஏற்படும். இளைய சகோதர சகோதரிகளால் உங்களுக்கு உதவிகள் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. மூத்த சகோதரர்களின் அறிவுரை உங்களுக்கு லாபத்தை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்குது. நீங்கள் அறிவு தொழில் பண்ணுறீங்க, யாருக்காவது அட்வைஸ் பண்ணக்கூடிய தொழில் பண்ணுறீங்கன்னா உங்களுக்கு அமோகமான செல்வாக்கு அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. வெவ்வேறு அசோசியேஷன்லேருந்து உங்களை கூப்பிட்டு வந்து ரோட்டரியில் கூப்பிடுவாங்க, லயன்ஸ் கிளப்பில் கூப்பிடுவாங்க. இந்த மாதிரி நிறைய பிஸ்னஸ் அசோசியேஷன்ஸ் நிறையா இருக்குது. அதுலலாம் கூப்பிட்டு உங்களை மரியாதை கொடுப்பாங்க. உங்களை கூப்பிட்டு பேச வைக்கிறதுக்கு முயற்சி பண்ணுவாங்க. நீங்கள் தான் வந்து கெஸ்ட்டு லெக்சர் கொடுக்கணும் சார்னு கூப்பிடுவாங்க. இதற்கு உங்களுக்கு வருமானத்தையும் தருவார்கள். ஸோ மொத்தத்தில் இந்த மாதம் முதல், இந்த மாதம் முதல்னா ஏப்ரல் 23ஆம் தேதியிலேருந்து கடகராசியை பொறுத்த வரைக்கும் தன வருமானம், செல்வாக்கு அதிகரித்தல், வருமானம் அதிகரித்தல், உங்களுடைய ஆரோக்கிய முன்னேற்றம் ஏற்படுதல்னு இப்படி எல்லா நல்ல விஷயங்களும் நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. தொழில் ஸ்தானம்னு சொல்லக்கூடிய 10ஆம் இடத்துக்கு சுக்கிரன் வராத 24ஆம் தேதி, அது நல்லதா கெட்டதா அப்படின்னு கேட்டால், சுக்கிரன் 10ஆம் இடத்துக்கு வர்றது கெடுதல் தான். ஆனால் அந்த கெடுதல் அவன் கெட்டவன். உங்களுக்கு உங்களுடைய லாபஸ்தானாதிபதியான சுக்கிரன் தசமஸ்தானத்துக்கு வராது. லாபஸ்தானாதிபதி பாதகாதிபதி, பாதகாதிபதி 10ஆம் இடத்துக்கு வந்தால் பாதகத்தை கெடுதலை ஏற்படுத்தணும். ஆனால் சனி பார்வையில் இருக்கார். ஒரு கெட்டவன் 10ஆம் இடத்துக்கு வந்திருக்கான், அதை கெடுக்கணும். ஆனால் அந்த இடத்த இன்னொரு கெட்டவன் பார்த்து அந்த கெடுதலை நல்லதாக்கக்கூடிய ஆற்றல் ஏற்படுகின்ற மாதமாக இருக்கிறதுனால பதவி உயர்வு, வேலை இல்லாதவர்களுக்கு வேலை கிடைப்பது, நீங்கள் சொந்தமாக தொழில் பண்ணணும், எனக்கு பணம் இல்லை சார் அப்படின்னு சொல்கிறவாளுக்கெல்லாம் பண உதவி கிடைப்பது. ஏன்னா 6ஆம் இடத்திற்கு 2ஆம் இடமான 7ஆம் இடத்தை குரு பார்க்கறதுனால நல்ல நண்பர்கள் மூலமாக, நல்ல அசோசியேஷன் மூலமாக, நல்ல ஃப்ரெண்ட்ஷிப் மூலமாக உதவிகள் கிடைப்பதற்கு வாய்ப்பு இருக்குது. பொதுவாக 11ஆம் இடத்திற்கு குரு வரதுங்கிறது வந்து யோகம். 5ஆம் இடத்திற்கு குரு பார்வை கொடுத்தாலும் சரி, 5ஆம் இடத்திற்கு குரு வந்தாலும் சரி, உங்களுக்கு யோகத்தை ஏற்படுத்துகின்றது. அதனால் குழந்தைகள் வளர்ச்சி அடைவார்கள். குழந்தைகளால் உங்களுக்கு யோகத்தை ஏற்படுத்துகின்றது. குழந்தைகளின் மேல் படிப்புக்குண்டான முயற்சிகள் அவர்களுடைய முயற்சியிலே படிக்கிற மாதிரி இருக்கும். ஸ்காலர்ஷிப்பில் படிப்பாங்க. இப்படி எல்லா நல்ல விதத்தையும் தரக்கூடிய 5ஆம் வீட்டு அதிபதி தான் 9ஆம் இடத்துக்கு வந்திருக்காரு. அதனால் மருத்துவ ரீதியான உதவிகள் மூலமாக குழந்தை பாக்கியம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ மொத்தத்தில் இந்த செவ்வாய் பயிற்சியும் சுக்கிர பயிற்சியும் உங்களுக்கு யோகத்தை தரக்கூடிய, கடகராசியை பொறுத்த வரைக்கும் ராஜ யோகத்தை தரக்கூடிய மாதமாக இந்த மாதம் இருக்க போகிறது. பண வருமானம். இதில் இன்னொரு நல்ல விஷயம் என்னென்னா, 2ஆம் வீட்டு அதிபதியான சூரியன் உங்கள் ராசிக்கு 10, 11 ஆகிய இடங்களில் ட்ராவல் பண்ணுறாரு. ஏப்ரல் மாதம் வரைக்கும், ஏப்ரல் 15லேருந்து மே 15 வரைக்கும் 10ஆம் இடத்துல இருப்பார். அதுக்கப்புறம் மே 15க்கு அப்புறம் 11ஆம் இடத்துக்கு வந்து குருவோடு சேர்றாரு. இதனால் உங்களுக்கு என்ன பலன் அப்படின்னா, செல்வாக்கு அதிகரிக்கக்கூடிய யோகம் இருக்குது. பெரிய பெரிய மனிதர்கள்லாம் உங்கள் முன்னாடி வந்து கைகட்டி நிற்பாங்க. ஒரு பெரிய அரசாங்க பதவியில் இருக்கிறவர் அவர் வந்து உங்கள் எதிரில் வந்து உங்கள்கிட்ட நிற்பார். இப்படிப்பட்ட யோகமான காலகட்டம் உங்களுக்கு ஆரம்பம். இதன் மூலமாக உங்களுக்கு என்ன பலன் கிடைக்க போகிறது அப்படின்னா, பண வருமானம் ஏற்படும், தொழில் முன்னேற்றம் ஏற்படும், தொழிலில் முதலீடு செய்யறதுக்கு உண்டான நண்பர்கள் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு ஏற்படும். திருமண வயதில் இருப்பவர்களுக்கு மே மாதம் 1ஆம் தேதியிலிருந்து திருமண யோகம் கைகூடுவதற்கு வாய்ப்பு இருக்குது. திருமணமாகி வெகு நாட்களாகிவிட்டது சார், எங்களுக்கு குழந்தை பாக்கியம் இல்லை அப்படின்னு வருத்தப்படுறவாளுக்கு குழந்தை பாக்கிய பேர் ஏற்படுறதுக்கு உண்டான நல்ல செய்திகள் வருகின்ற யோகமான மாதமாக இருக்குது. மருத்துவ உதவி உங்களுக்கு சப்போர்ட்டிவாக இருக்குது. உங்கள் உடம்புல பிரச்சனை, உத்தியோக ரீதியாக உங்கள் கூட ஒர்க் பண்ணுறவங்களால பிரச்சனை, எதிர்பாலினத்தவர்கள் உங்கள் பேரில் அபாண்ட குற்றச்சாட்டு சுமத்திருக்காங்கன்னா எல்லாம் உங்களுக்கு சாதகமாக மாறக்கூடிய வகையில் இருக்குது. மொத்தத்தில் இந்த சுக்கிர பயிற்சியும் செவ்வாய் பயிற்சியும் எல்லா விதமான நல்ல பலனையும் கடகராசிக்கு கொடுக்கக்கூடிய வகையில் இருக்காங்க. இதில் கடகராசியை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா விரையாதிபதி நீச்சமாக இருக்கார். அதாவது விரையாதிபதி புதன் 9ஆம் இடத்துல நீச்சமாக இருக்கார். அதனால் உங்களுக்கு செலவுகள் குறையக்கூடிய வாய்ப்பு இருக்குது. 3ஆம் வீட்டு அதிபதி நீச்சமாக இருக்கார். அதனால் உங்களுக்கு இளைய சகோதரர்களுடன் சிறு கருத்து மோதல் இருக்கும். சிலருக்கு இளைய சகோதரர்களின் ஆரோக்கிய விஷயத்தில் உங்களுக்கு மனச்சங்கடம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. என்ன ஒரே ஒரு விஷயம்னா, வழக்கு சார்ந்த விஷயங்களில் செவ்வாய் பயிற்சியினால் உங்களுக்கு இதுவரை இருந்து வந்த இழுபறி நிலைமை உங்களுக்கு லாபத்தை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்குது. இதில் விரயஸ்தானத்தை செவ்வாய் பார்க்கறதுனால அந்த லாபத்தை ஏற்படுத்தினாலும் செலவுகளையும் கொடுக்கும். சில இடத்துல கைவிட்டு கொடுக்குற மாதிரி இருக்கும். சில இடத்துல அவங்களுடைய நஷ்டத்தை நீங்கள் பெரிய மனசு பண்ணி நான் பார்த்துக்கிறேன், உனக்கு என்ன ஒரு 10,000 ரூபா நஷ்டமாக என்ன என்னால் முடிஞ்சது இந்த ஒரு 5,000 ரூபாய் வச்சுக்கோ அப்படின்ட்டு உங்கள் தாராள மனசை அங்கே காட்டுவீங்க. அந்த இடத்துல உங்களுடைய பணபலம் வெல்லாது, உங்களுடைய மனிதாபிமானம் அவர்களை வெல்லும். இந்த மாதிரி மனுஷனையை நம்ம பகைச்சுட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் உங்களிடம் நட்பு பாராட்டுவதற்கு முயற்சி செய்வார்கள். பெரிய மனிதர்கள் உங்களை நட்பு பாராட்டி உங்களுக்கு உதவிகள் செய்வதற்குண்டான வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுப்பார்கள். ஸோ மொத்தத்தில் இந்த செவ்வாய் பயிற்சியும் சுக்கிர பயிற்சியும் நீண்ட நாட்களாக கஷ்டத்தில் இருக்கும் கடகராசி நண்பர்களுக்கு கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா 2023 ஜனவரியிலேருந்தே கஷ்டத்தில் தான் இருக்காரு. இன்ஃபேக்ட் இன்னும் சொல்லப்போனால் 2022 ஆகஸ்ட்லேருந்தே கஷ்டத்தில் இருக்காரு. உங்களுடைய கஷ்டங்களை நிவர்த்தி செய்யக்கூடிய ஆற்றலை தரக்கூடிய மாதமாக இந்த ஏப்ரல் மாதமும் மே மாதமும் விளங்கக்கூடிய வகையில் இருக்குது. அதனால் உங்களுக்கு அனைத்து விதமான யோகங்களும் ஏற்பட்டு கஷ்டங்கள் நிவர்த்தி ஆகக்கூடிய வகையில் இருக்குது. இதற்கு பரிகாரம் என்ன அப்படின்னு கேட்டேன்னா, குலதெய்வ வழிபாடு பண்ணுங்க, குரு பகவான் வழிபாடு பண்ணுங்க. குரு பகவானை தட்சிணாமூர்த்தி ரூபத்திலும் வழிபடலாம், நவக்கிரக குருவாகவும் வழிபடலாம். அப்படி இல்லைன்னா உங்களுக்கு பாடம் சொல்லி கொடுத்துருப்பாங்கல்ல, 40 வருஷத்துக்கு முன்னாடி உங்களுக்கு பாடம் சொல்லி கொடுத்த வாத்தியார் எங்கே இருக்காங்களோ அவங்கள தேடி போய் காலில் நம்ம நமஸ்காரம் பண்ணி, காலில் விழுந்து நமஸ்காரம் பண்ணி ஆசீர்வாதம் வாங்கிக்கோங்க. அவளுக்கு எதுவும் கொடுக்கணுங்கிற அவசியம் இல்லை. நீங்கள் கொடுத்து தான் அவளுக்கு வெளியே போகிறதில்ல. அவள் ஏற்கனவே எல்லாத்தையும் அனுபவிச்சவா. அதனால் அவளுடைய வயதானவர்களின், அது எந்த ஜாதி மதம்னு கிடையாது. நான் என்னோடய ஆசிரியர்கள், எனக்கு வந்து இஸ்லாமியர்களும் கூட ஆசிரியராக இருக்காங்க, அவங்கக்கிட்ட நான் ஆசீர்வாதம் வாங்குவேன். ஏன்னா அந்த ஆசிரியர்கள்ங்கிற ஸ்தானத்திலேருந்து என்னை ஆசீர்வாதம் பண்ணும்போது அவளுடைய மனசில் இருக்கிற எல்லா கல்மிஷமும் அந்த இடத்துல ஒர்க் ஆகாது. அவள் மனசார ஆசீர்வாதம் பண்ணுவா. அந்த மாதிரி நீங்களும் ஆசீர்வாதம் பெறுங்கள். உங்களுக்கு அனைத்து யோகமும் ஏற்படுத்துகின்ற மாதமாக இந்த மாதம் இருக்கும்.